இன்றைக்கி பாப்பாவை ஸ்கூல் பஸ் ஏற்றி விட்டுட்டு ரொம்ப இயர்லியாகவே குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா இன்னும் மூணு மாதம் என்ற வீட்டுக்காருக்கு பத்திய சாப்பாடு தாங்க நம்ம நல்லா வேணும். சரின்ட்டு ப்ரான் குழம்பு வச்சுட்டு கூட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு கடகடன்னு ப்ரானை க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறதுக்கு தண்ணியை ஓப்பன் பண்ணுறேங்க. கொதிக்குது, அப்படியே பாய்லர்லேருந்து டேரெக்டாக கையில் ஊற்றுற மாதிரி இருந்துச்சு. இன்னும் பிளாஸ்டிக் பைப்பாக இருந்துச்சுன்னா உருகியே கையில் ஊற்றிடும்னு வச்சுக்கோங்க. தண்ணியை பிடிச்சி கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அப்புறம் தான் வாஷ் பண்ணி எடுத்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக சூப்பராக ஒரு ப்ரான் குழம்பு வச்சுருந்தேங்க. நல்லா நிறைய காய்கறிலாம் போட்டு. இதுதான் நம்மளோட கடைசி தூளுங்க. எப்படியோ மேனேஜ் பண்ணி இத்தனை நாள் இழுத்துட்டேன். இன்னும் ஒரு நாளைக்கு வேணும் தூள் நம்மளுக்கு. நல்லா குண்டு ப்ரான் தான், அதனால் ஃப்ரை பண்ணலை, குழம்பாவே வச்சுட்டு அதில் தெரியும் எங்கே ப்ரான் இருக்குது எப்படின்ட்டு. இந்த காரசாரமான குழம்புக்கு சுரக்காய் கூட்டு பண்ணியிருந்தேங்க, அதுலேயும் ப்ரான் போட்டிருந்தேன். ஒரு வழியாக மூணு அடுப்பில் சமையலை முடிச்சுட்டேன். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலுங்க, தொப்பரையாக நனைச்சாச்சு. ப்ரான் குழம்பு பார்த்தோன்னே எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சா, அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் வெயிட் பண்ணல. நான் ஒரு மூணு மணிக்கெலாம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டாச்சுங்க. அவ்வளோதான்.